TNPSC அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பொது தமிழுக்கான நிறைய ஷார்ட்கட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் ஒன் டைம் பாருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கம்பராமாயணத்தை பத்தி பார்க்க போறோம். கம்பராமாயணத்தை எப்படி படிக்கலாம், இதெல்லாம் வந்து ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். இந்த வீடியோல வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கம்பராமாயணத்தை இயற்றிய கம்பரை பத்தின ஆசிரியர் குறிப்பு, கம்பராமாயணத்தோட சிறப்பு பெயர்கள்லாம் என்ன, அப்புறம் நூல் எப்படி அமைச்சிருக்காங்க, அதுல உள்ள காண்டங்கள் என்ன, படலங்கள் என்ன, அதோட எண்ணிக்கைகள்லாம் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஷார்ட்கட்ஸ்லாம் வச்சு பார்ப்போம். கம்பராமாயணத்துல யாரெல்லாம் புகழ்ந்திருக்காங்க, அவங்களோட பேர்லாம் வந்து எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஷார்ட்கட்ஸும் பார்ப்போம். அடுத்து கம்பராமாயணத்தை பற்றின பொதுவான குறிப்புகள் பத்தி பார்ப்போம். அடுத்து கம்பராமாயணத்துல நினைவில் வைக்கக்கூடிய கேரக்டர்ஸ்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்ப்போம். அடுத்து கம்பராமாயணத்தோட மேற்கோள்கள் பத்தி பார்ப்போம். அதுவும் எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து அதுல உள்ள பாடல் வரிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் எப்படி ஷார்ட்கட்ஸ் வச்சு படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ உங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம ஃபர்ஸ்ட் கம்பராமாயணத்தோட ஆசிரியர் குறிப்பை பத்தி பார்ப்போம். கம்பராமாயணத்தை இயற்றியவர் வந்து கம்பர். இவரோட ஊர் பார்த்தீங்க அப்படின்னா சோழ நாட்டு திருவழுந்தூர். இவங்களை எப்படி இதை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னா கம்பு, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கம்பு சோறு அப்படின்னு சொல்லுவாங்க, கம்பு சோறு அப்படின்னு சொல்லிட்டு. சோறுங்கிறது சோழ நாடு. அடுத்து கம்பை வச்சு அடிச்சோம் அப்படின்னா வலு வந்துடும், அது வந்து திருவழுந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ ஊர் வந்து சோழ நாட்டு திருவழுந்தூர். தந்தை வந்து காளிக்கோவில் பூசாரியான ஆதித்தன். ஆதித்தன்கிறது தான் அவங்களோட அப்பா பேரு. மகன் வந்து அம்பிகாபதி, மகள் வந்து காவேரி. இந்த ஆதித்தன்கிறது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா கம்பருக்கு வந்து புகழ் என்ன அப்படின்னா கம்பராமாயணம் எழுதுறதுனால. ராமாயணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராமர் வந்து சூரிய குலத்தை சேர்ந்தவர். அந்த ஆதித்தன்கிறது சூரியனுங்கிறது பேரு ஆதித்தன்கிறது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ தந்தை பேர் வந்து ஆதித்தன், மகன் வந்து அம்பிகாபதி, மகள் காவேரி. சோழ நாட்டுல எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவிரி நல்லா பாயும், அதனால மகள் வந்து காவேரி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆசிரியரோட சிறப்பு பெயர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பரோட பேர்லாம் எல்லாமே வந்து கவியில ஆரம்பிக்கும். கவி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசர், கவி கோமான். அடுத்து கம்ப நாடுடைய வள்ளல், அவரோட பேர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப நாடுடைய வள்ளல் அப்படின்னு சொல்லிட்டு வருது. கம்பர் வந்து ராமாயணத்துல நிறைய சந்த நயத்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால சந்த வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்த வேந்தர் சொல்றது யாருன்னா கம்பரை. அடுத்து தமிழரின் கவிதா மண்டலத்தை ஆண்டவன் அப்படின்னு சொல்றது வந்து கம்பரை தான் சொல்றாங்க. படைப்புகள், இவரோட படைப்புகளை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றேன். அதுக்கு கம்பு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கம்ப சோறு இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்பு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதை நம்ம முதல்ல இருந்து நம்ம சாப்பிட்டுட்டு வர்றதை வழக்கமா வச்சிருந்தோம் அப்படின்னா 70 வயசு வரைக்கும் வாழலாம். கம்பை முதல்ல இருந்து நம்ம சாப்பிட்றத வழக்கமா வச்சிருந்தோம்னா 70 வயசு வரைக்கும் வாழலாம். இப்போ ஏர் 70, சிலை 70, வழக்கம்க்கு திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, இதெல்லாம் வந்து கம்பரோட படைப்புகள்.
அடுத்து கம்பராமாயணத்தோட சிறப்பு பெயர்களை பத்தி பார்ப்போம். கம்பன் சித்திரம், கம்பரோட பேர்லயே இருக்கு கம்பன் சித்திரம், கம்ப நாடகம். அடுத்து தோமரு மாக்கதை, மாக்கதை ராமாயணம் வந்து ஒரு பெரிய கதை இல்லையா, அதனால மாக்கதை. மானுடம் பாடும் காவியம். இதுல பாத்தீங்க அப்படின்னா ராமர் வந்து ஒரு நல்ல மனுஷன், அதனால வந்து எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு மனுஷங்கிறதுனால மானுடம் பாடும் காவியம் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அடுத்து இயற்கை பரிணாமம். ராமர் வந்து வனவாசம் போனாருங்க இல்லையா, அதனால நிறைய காடோட வளத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க, இயற்கையை பத்தி சொல்லியிருப்பாங்க. இயற்கை பரிணாமம் அப்படிங்கிறது கம்பராமாயணம். தமிழர் கவித்துவத்தின் பேரெல்லை, கவித்துவத்தின் பேரெல்லை அப்படின்னு சொல்றது வந்து கம்பராமாயணத்தை. தமிழர் கவித்துவத்தின் பேரெல்லைன்னு சொல்றது வந்து கம்பராமாயணத்தை. முற்கால காப்பியங்களை எல்லாம் தமிழகம் மறக்க செய்து தன்னிடத்தே தமிழர் உள்ளத்தை தேக்கி வாய்த்த புகழ் உடையது என்ன அப்படின்னா கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை வந்து தமிழருக்கு ஒரு பெருமை சேர்க்கிற ஒரு நூல். அடுத்து நம்ம கம்பராமாயணத்தோட நூல் அமைப்பை பற்றி பார்ப்போம். இதுலேருந்து உங்களுக்கு 1 மார்க்ஸ் கேட்கலாம். இது எப்படி வந்து ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ட்ரிக்ஸ் வச்சு சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணத்தில் காண்டம் பார்த்தீங்கன்னா 6 காண்டம் இருக்குது. படலம் பார்த்தீங்கன்னா 113. மொத்த பாடல்கள் பார்த்தீங்கன்னா 10,569 பாடல்கள் இருக்குது. முதல் படலம் ஆற்று படலம், இறுதி படலம் விடை கொடுத்த படலம். இதெல்லாம் எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னு பார்ப்போம். கம்பராமாயணம் ஒரு வழி நூல். ஆறுங்கிறது வழி இல்லையா, ஒரு வழி நூல். கம்பராமாயணம் வந்து ஒரு வழி நூல் அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்போ ஆறுங்கிறது வழி, அந்த ஆறுங்கிறது தான் காண்டம் இருக்கு. அடுத்து படலம் பார்த்தீங்கன்னா 113. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா ராமர் வந்து பெருமாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 3 நாமம் போடுவாங்க, 3 இது நாமம் போடுவாங்க. அதில் 1 1 3 நாமம் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 1 1 3. படலம் வந்து 113. அடுத்து மொத்த பாடல்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா 10,566. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுன்னா 10, அதுக்கு முன்னாடி நம்பர் வந்து 9, அது கடைசியில் வரும். 10ல் பாதி வந்து 5, இதுக்கு அடுத்த நம்பர் வந்து 6 அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 10, இதுக்கு முன்னாடி நம்பர் வந்து 9, அது கடைசியில் வரும். 10ல் பாதி 5, 5க்கு அடுத்த நம்பர் வந்து 6. இதுதான் வந்து மொத்த பாடல்கள். முதல் படலம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஆற்று படலம், ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து ஆற்று படலம், இறுதியில் இருக்கிறது வந்து விடை கொடுத்த படலம். அடுத்து காண்டங்கள். காண்டங்களை வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுப்போம். இந்த காண்டங்களையும் வந்து ஈஸியாக எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ட்ரிக் வச்சு சொல்லித்தரேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 காண்டம் சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா. பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இது எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா பாலன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பாலன்னு வந்து ஒருத்தர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அ ஆ அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிற ஒரு கிட்டு இருக்கான். கிட்டுங்கிறது குழந்தை, கிட்டு இருக்கான். அவன் பேர் வந்து சுந்தர். அவன் வந்து படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருப்பான், யுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பான், படிக்கிறதுக்கு யுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் இருக்கான். பாலன் அப்படிங்கிறவனுக்கு அ ஆ படிக்கிற ஒரு கிட்டு இருக்கு. அவன் பேர் சுந்தர். அவன் எப்போதும் படிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து கம்பர் இயற்றுனதுல வந்து மொத்தம் 6 காண்டம் தான். ஒட்டக்கூத்தர் வந்து 7வதா ஒரு காண்டம் பாடியிருக்காரு. அது என்னன்னா உத்திர காண்டம். ஒட்டகம் உத்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 7வதா ஒரு காண்டம் ஒட்டக்கூத்தர் பாடினது வந்து உத்திரகாண்டம்.
இப்போ காண்டங்கிறதுல எத்தனை படலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தில் வச்சுக்க, எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு ட்ரிக் நான் சொல்கிறேன். இதுவும் வந்து 1 மார்க்கில் கேட்பாங்க. ஸோ எப்படி இது ஞாபகத்தில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பாலகாண்டம், பாலர்கள்னா அதில் வந்து 24 படலம் இருக்குது. பாலன் சொல்கிறது குழந்தைங்களை சொல்லுவாங்க இல்லையா? இந்த பாலன் வந்து 24 மணி நேரம் விளையாண்டுட்டு தான் இருப்பாங்க. 24 மணி நேரமும் விளையாண்டுட்டு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம். இதுல ரெண்டுத்துக்குமே ஆல ஆரம்பிச்சிருக்கு. அ ஆ ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 13 அப்படிங்கிற நம்பர் தான் வரும். அடுத்து கிட்கிந்தா காண்டம். கிட்டு 17 வயசு வரைக்கும் தான் கிட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அது தாண்டி போனோம் 18 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களாம் வந்து பெரியவங்க, அடல்ட் ஆயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருக்கிறவங்க வந்து 17 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க தான் கிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து சுந்தர். சுந்தருங்கிறது வந்து அழகா இருக்கிறது. அழகா இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களாம் அழகா இருப்பாங்க. 14 வயசு, அந்த சுந்தருக்கு வந்து 14 வயசு அப்படின்னு சொல்லி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து இந்த காண்டம் சொல்லும் போது இந்த சுந்தர் அப்படிங்கிற ஒரு பையனை சொன்னேன். அவனுக்கு வந்து 14 வயசு அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. யுத்த காண்டத்துல மொத்தம் 42 படலம் இருக்கு. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, யுத்தம் வந்து 4 திசையிலையும் நடக்குது. யுத்தம் வந்து 4 திசையிலையும் நடக்குது. எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரா ஆயிடுறாங்க. எல்லாம் ரெண்டு ரெண்டு ஆயிடுது. இல்லை, யுத்தம் வந்து 4 திசையிலையும் நடக்குது, எல்லாம் ரெண்டு ரெண்டு ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து கம்பராமாயணத்தோட சிறப்புகளை பத்தி பார்ப்போம். கம்பராமாயணத்தை யாரெல்லாம் வந்து புகழ்ந்து பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ராகவ ஐயங்கார். இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வடமொழி தென்மொழி காப்பிய நயங்களாகிய பொன்மையில் தம் சித்திர கோலை தோய்த்து தம் கப்பிய ஓவியத்தை கம்பநாடார் வரைந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, ஐயங்கார்ங்கிற ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஐயங்கார் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சமஸ்கிருதம் பேசுவாங்க. வடமொழி தென்மொழி ரெண்டுத்தையுமே வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ ராகவ ஐயங்கார் வடமொழி தென்மொழி அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சுன்னா ராகவ ஐயங்கார். அடுத்து வ.வே.சு ஐயர். இவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கம்பராமாயணம் தனக்கு முதல் நூலான வான்மீகி ராமாயணத்தை விஞ்சும் சுவையுடைய காப்பியமாகும். வ.வே.சு ஐயர் பெருங்காப்பிய இலக்கியத்தின் உலக காப்பியங்களை எல்லாம் ராமாயணம் வென்றுவிட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, ட்ரிக்குக்காக தான் ஐயர் காப்பி, ஐயர் காப்பின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அது வந்து சுவையானது. ஸோ விஞ்சும் சுவை அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஐயர் காப்பி, அது வந்து நல்ல சுவைன்னு வருது. ராமாயணத்தை விஞ்சும் சுவை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்காப்பிய இலக்கணத்தின் உலக காப்பியங்களை, ஐயர் காப்பி காப்பின்னு அப்படின்னு சொல்லிட்டு வருது பாருங்க. பெருங்காப்பிய இலக்கணத்தின் உலக காப்பியங்களை அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ட்ரிக்குக்காக ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து வையாபுரி பிள்ளை, கம்பன் காவியம் தமிழரின் கவித்துவத்தின் பேரெல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல பிள்ளை பேரெல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு பாருங்க. பிள்ளை பேரெல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு.
அடுத்து எஸ் மகாராஜன், இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகத்திலேயே வேறொரு நாட்டில் இவ்வளவு பழமையான கவிஞன் 20ஆம் நூற்றாண்டு மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இவங்களை எப்படி சொல்லலாம், எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா, மகாராஜாலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பழமையானவங்க. ஸோ பழமையான கவிஞன், ரொம்ப பழமையான கவிஞன் 20ஆம் நூற்றாண்டுல அவர் மக்களுடைய மனதை இப்படி ஆட்கொண்டதில்லைன்னு சொன்னது வந்து மகாராஜன். மகாராஜாலாம் ரொம்ப பழமையா இருக்கிறவங்க, ரொம்ப பழசையா போயிட்டாங்க. இப்போ யாருமே மகாராஜா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. அதனால மகாராஜாலாம் ரொம்ப பழமையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பாரதியார். பாரதியார் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. இதுல பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த, பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோவை போல், இதெல்லாம் இந்த மாதிரி சொல்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார். ஒரு செய்யுள் நயத்தோட இருக்கும். சிறந்த, பிறந்த, இது பார்த்தீங்க அப்படின்னா எதுகையில வந்திருக்கு. அடுத்து போல் போல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை மாதிரி சொல்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாரதியார். அடுத்து கவிமணி. கவிமணி பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையோட இதுவா சொல்லியிருப்பாங்க. வீசும் தென்றல் காற்றுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து கவிமணி. இதுல பாத்தீங்க அப்படின்னா இயற்கையை பத்தி சொல்றாங்க. கம்பன் வீட்டு கட்டு தெரியும், கட்டு தெரியும் கவி பாடும், கற்றோருக்கு இதயம் கலியாதே அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையா சொல்ற மாதிரி இருக்கும். அடுத்து விருத்தம் என்னும் ஒன்பா அப்படின்னு சொன்னது வந்து கவிமணி. விருத்தம் என்னும் ஒன்பாருக்கு உயர் கம்பன் சொன்னது யாரு அப்படின்னா கவிமணி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சந்த, இந்த ஒரு ஒரு சவுண்டெல்லாம் பத்தி, விருத்தம்ங்கிறது ஒரு சவுண்டு, அந்த சவுண்டை பத்தி சொல்றது, இயற்கையை பத்தி சொல்றது, இதயம் பத்தி சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கவிமணி. அவர் அப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பர் வந்து ஒரு பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அடுத்து வேற யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா திருமணம் செல்வ கேசவ ராய முதலியார். தமிழுக்கு கதியாவர் இருவர். இதுல காங்கிறது வந்து கம்பரை குறிக்குது, தீங்கிறது வந்து திருவள்ளுவரை குறிக்குது. கதி, தமிழுக்கு கதி. இதுல காங்கிறது வந்து கம்பராமாயணத்தை குறிக்கிறது, தீங்கிறது திருக்குறள் திருவள்ளுவரை குறிக்குது அப்படின்னு சொல்றது யார் அப்படின்னா திருமணம் செல்வ கேசவராய முதலியார். உங்களை எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா திருமணம் ஆகிறதுலாம் வந்து ஒரு கதி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு கதி அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கம்பர் வந்து இதுல எத்தனை வகையான ஓசையை வந்து கையாண்டிருக்காருன்னு பாத்தீங்க அப்படின்னா 96 வகை ஓசைகளை கையாண்டிருக்காரு. அப்புறம் அதுல வந்து 460க்கும் மேற்பட்ட சந்தங்களை யூஸ் பண்ணியிருக்காரு. இதுல பாருங்க, இதுலயும் 6ங்கிறது வந்திருக்கு, இதுலயும் 460ங்கிறது வந்திருக்கு. 96 வகையான ஓசைகளை வந்து ஓசை வகைகளை வந்து கம்பர் கையாண்டிருக்காரு. இதுல 460 சந்தங்களை வந்து பயன்படுத்தியிருக்காரு. ஒவ்வொரு 22 பாடலுக்கு ஒரு முறையும் சந்தத்தை வந்து வேறுபடுத்தியிருப்பார். ஒவ்வொரு 22 பாடலுக்கு ஒரு முறையும் சந்தத்தை வேறுபடுத்தியிருக்காரு. அடுத்து கம்பரை பத்தி பாரதியார் சொல்றது பாத்தீங்க அப்படின்னா கம்பன் என்றொரு மாண்டம் வாழ்ந்ததும் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு யாமறிந்த புலவரில்லை கம்பனை போல். இதை நம்ம பார்த்துட்டோம், போல் சொல்றது வள்ளுவனை போல் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல பாத்தீங்க அப்படின்னா மானிடன் வாழ்ந்ததும் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாரதியார். கம்பர் என்றொரு மானிடன் மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் மானிடன் வாழ்ந்ததும் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து பாரதியார் சொன்னது.
அடுத்து கம்பராமாயணத்தை பற்றின பொதுவான குறிப்புகள் பற்றி பார்ப்போம். கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்ட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா ராம அவதாரம். ராம அவதாரம் தான் வந்து கம்பர் இட்ட பெயர். கம்பர் இறந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டரசன் கோட்டை. நாட்டரசன் கோட்டையில தான் வந்து அவர் இறந்தாரு. அவர் சமாதி இருக்கிற இடமும் வந்து நாட்டரசன் கோட்டை தான். வான்மீகி எழுதாத ரணியனின் வதைப்படலம் கம்பராமாயணத்தின் மிக சிறந்த பகுதியாக கருதப்படுகிறது. ரணியனின் வதைப்படலம் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ வந்து ராவணன் இருக்காங்க பார்த்தீங்களா, ராவணனை வந்து நல்ல வழிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விபீஷ்ணன் வந்து ரணியனோட கதையை சொல்லுவாரு. ரணியன் வந்து எப்படி வந்து கொன்னாரு, திருமால் வந்து கொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுதான் வந்து ரணியனின் வதைப்படலம். இதை வந்து கம்பராமாயணத்துல மிக சிறந்த பகுதியாக கருதப்படுது. எதுனா ரணியனின் வதைப்படலம். ராமாயணம் ஒரு வழி நூல் அப்படின்னு சொல்றாங்க. கம்பர் தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சடையப்ப வள்ளல். கம்பர் ஆதரித்த வள்ளல் வந்து சடையப்ப வள்ளல். இவர் வந்து 1000 பாடலுக்கு ஒரு முறை பாடியுள்ளார். இவர் வந்து 1000 பாடலுக்கு ஒரு முறை வந்து கம்பர் பாடியிருக்காரு. அடுத்து கம்பர் அவரோட காப்பியத்தை எங்கே அரங்கேற்றினார் பார்த்தீங்கன்னா திருவரங்கம். அரங்கேற்றிய இடம் வந்து திருவரங்கம். கம்பராமாயணத்துல அதிகம் பயன்படுத்த விருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா கலிவிருத்தம் தான் வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. கம்பருக்கு தமிழக அரசு திருவழுந்தூரில் மணிமண்டபம் அமைத்து சிறப்பித்துள்ளது. கம்பர் பிறந்த ஊர் வந்து திருவழுந்தூர். அந்த இடத்துல வந்து மணிமண்டபம் அமைச்சிருக்காங்க தமிழக அரசு. இவர் மூன்றாம் குலோத்துங்கனின் அவைக்கள புலவராக இருந்தார். மூன்றாம் குலோத்துங்கன் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அரசரோட அவைக்கள புலவராக கம்பர் இருந்திருக்காரு. இவருக்கு அம்பிகாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகன் இருந்தான். அவங்களோட இதுல அவர் இறந்துட்டாரு. அம்பிகாவதி அமராவதி பிரிவால அவர் இறந்ததுக்கு அப்புறம் கம்பர் வந்து சோழ நாட்டை விட்டு வெளியேறிட்டாரு. அடுத்து கம்பர் எத்தனை நாள்ல வந்து எழுதி முடிச்சாருன்னு பாத்தீங்கன்னா 15 நாள்கள்ல இந்த பாடல்கள் எல்லாமே எழுதி முடிச்சாரு. 10,569. இது எப்படி ஞாபகத்துல வச்சுன்னு சொன்னேன், 10 கடைசியில உள்ள நம்பர் 9, 10க்கு அடுத்த நம்பர் 5, 5க்கு அப்புறம் வருது 6. 10,569 பாடல்களையும் 15 நாள்கள்ல எழுதி முடிச்சிட்டாரு. கம்பனுக்கு முன்பு இருந்த தமிழ் ராமாயணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ராமாயண வெண்பா, சைன ராமாயணம். ராமாயண வெண்பா, சைன ராமாயணம் வந்து தமிழ் ராமாயணங்கள். கம்பருக்கு முன்னாடி இருந்த தமிழ் ராமாயணங்கள். கம்ப ராமாயணத்தோட ஒப்பிடும் உலக காப்பியம் பார்த்தீங்கன்னா இலியட், ஹோமர். இலியட் வந்து உலக காப்பியத்தோட கம்பராமாயணத்தோட ஒப்பிடும் உலக காப்பியம் என்னன்னா இலியட். உலக அரங்கில் தமிழுக்கு உயரிய மதிப்பை பெற்றுத்தந்த இலக்கியங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறளும் கம்பராமாயணம் தான் வந்து நமக்கு உலக அளவுல நமக்கு ஒரு மதிப்பை பெற்றுத்தந்த இலக்கியங்கள். அடுத்து கம்பராமாயணத்துல வர கேரக்டர்ஸ்லாம் பார்ப்போம். இதெல்லாம் வந்து 1 மார்க்ஸில் கேட்பாங்க. கம்பராமாயணத்தில் யாரெல்லாம் இருக்காங்க, அவங்களோட அம்மா யாரு, அவங்களோட மனைவி யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கம்பராமாயணத்தோட முதற் படலம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆற்று படலம். கடைசியில் இருக்கிறது விடை கொடுத்த படலம். தமிழின் மிகப்பெரிய நூல் வந்து கம்பராமாயணம். காப்பியத்தோட உச்சக்கட்ட வளர்ச்சி அப்படின்னு சொல்றது வந்து தமிழோட காப்பியத்துல உச்சக்கட்ட வளர்ச்சின்னு சொல்றது வந்து கம்பராமாயணத்தை. திருமாலோட அவதாரம் தான் வந்து ராமர். ராமர் பிறந்த குலம் வந்து சூரிய குலம். ராமரோட அப்பா வந்து தசரதன், தாய் வந்து கோசலை. இது நிறைய பேருக்கு ராமாயணம் தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ராமாயணம் வந்து மேக்சிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க அப்பா யாரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தெரிஞ்சிருக்கும். தந்தை வந்து தசரதன், தாய் வந்து கோசலை. வளர்ப்பு தாய் வந்து கைகேயி. இவங்களோட நாடு வந்து கோசல நாடு, நகரம் வந்து அயோத்தி. அவங்களோட ஆசிரியர், ராமரோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா வசிஷ்டர். இது இம்பார்ட்டன்ட், வசிஷ்டர். கைகேயோட தோழி வந்து கூனி. கூனியோட இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மந்தரை. கூனியோட இயற்பெயர் பார்த்தீங்க அப்படின்னா மந்தரை. கைகேயோட மனசை வந்து அவர் மாத்திடுறா. ராமனை வந்து அதனால தான் வந்து வனவாசம் அனுப்புனாங்க, கைகேயி தான் அனுப்பிச்சாங்க. கைகேயோட மனசை மாத்தினது யார் அப்படின்னா மந்தரை. ராமர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வதை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அப்படின்னா அது வந்து தாடகை. தாடகையை ஏன் வதை செஞ்சாரு அப்படின்னா விஸ்வாமித்திரனோட யாகத்தை வந்து காக்கிறதுக்காக தாடகையை வந்து வதம் செஞ்சுட்டாரு. அடுத்து ராமர் வந்து மிதிலைக்கு போவாரு. மிதிலையில தான் வந்து சீதையோட திருமணம் ஆகுது. மிதிலை வந்து சீதையோட நாடு. மிதிலைக்கு யார் கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா விஸ்வாமித்திரர் தான் வந்து மிதிலைக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க வந்து திருமணம் எங்க நடந்துச்சு அப்படின்னா மிதிலையில தான் நடக்குது. சீதையோட நாடு தான் வந்து மிதிலை. அந்த மிதிலையில தான் வந்து ராமருக்கும் சீதைக்கும் திருமணம் ஆகுது. சீதையோட அப்பா வந்து ஜனகன். சீதையோட அப்பா வந்து ஜனகன். சீதைக்கு வந்து ஜானகி மைதிலி அப்படிங்கிற பேரும் இருக்கு. ஜானகி மைதிலி அப்படிங்கிற வேற வேற பேரும் இருக்கு. அடுத்து பரதனோட மனைவி பார்த்தீங்க அப்படின்னா மாண்டலி. பரதனோட மனைவி வந்து மாண்டலி. அடுத்து லக்குனோட மனைவி பார்த்தீங்க அப்படின்னா ஊர்மிளா. இந்த சீதையும் ஊர்மிளாவும் தான் வந்து ஜனகனோட பொண்ணுங்க. அவங்க தான் வந்து ராமர் லக்ஷ்மணன் வந்து திருமணம் பண்ணியிருக்காங்க. ஊர்மிளாங்கிறது வந்து ஜனகனோட மகள். ஜனகனுக்கு வந்து 2 மகள். சீதை வந்து ராமர் கல்யாணம் பண்றாரு, ஊர்மிளா வந்து லக்ஷ்மணன் வந்து கல்யாணம் பண்றாங்க. அடுத்து சத்ருகுணனோட மனைவி வந்து சதகீர்த்தி. சத்ருகுணனோட மனைவி வந்து சதகீர்த்தி. ராவணனோட மனைவி வந்து மண்டோதரி. ராவணனோட மனைவி பேர் வந்து மண்டோதரி. கும்பகர்ணனோட மனைவி வந்து வஜ்ர சுவாலை, தீர்க்க சுவாலை, 2 மனைவிகள். இதுல ஜுவாலை ஜுவாலைன்னு வருது பாருங்க. கும்பகர்ணன் வந்து ஒரு பெரிய ரொம்ப பெருசா இருப்பாரு. அதனால அவரோட மனைவி பார்த்தீங்க அப்படின்னா வஜ்ர சுவாலை, தீர்க்க சுவாலை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடனோட மனைவி வந்து சுரமை. கைகேயின் மகன் வந்து பரதன். கைகேயோட மகன் தான் வந்து பரதன். சுமித்ரையோட மகள் வந்து லக்ஷ்மணன் சத்ருகனன். தசரதனுக்கு வந்து மொத்தம் 3 மனைவிகள். தசரதனுக்கு வந்து 3 மனைவிகள். முதல்ல வந்து இருக்கிறவங்க தான் வந்து கோசலை, அவங்களோட புள்ளதான் வந்து ராமர். அடுத்து வந்து கைகேயி, கைகேயோட மகன் தான் வந்து பரதன். அடுத்து சுமித்ரை, மூன்றாவது மனைவி வந்து சுமித்ரை, இவங்களோட மக்கள் தான் வந்து லக்ஷ்மணனும் சத்ருகனனும்.
அடுத்து ஆதிசேடனின் அவதாரம் வந்து லக்குவணன். ஆதிசேஷனோட அவதாரம் அப்படின்னு சொல்றது வந்து லக்குவணனை தான் வந்து ஆதிசேஷனோட அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. திருமணம் முடிந்து அயோத்திக்கு வரும் வழியில வந்து ராமரை எதிர்த்தவர் யாரு அப்படின்னா பரசுராமர். பரசுராமர் தான் வந்து ராமரை வந்து எதிர்க்கிறாரு. கங்கை கரையை கடக்க ராமனுக்கு உதவியன் வந்து குகன். கங்கை கரையை கடக்கிறதுக்கு உதவுறது யாருன்னா குகன். குகனோட தலைநகரம் வந்து சிருங்கி பேரம். சிருங்கி பேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சிருங்கி பேரம். கிஷ்கிந்தை ஆண்டவர் வந்து வாலி. கிஷ்கிந்தை ஆண்டவங்க யாரு அப்படின்னா வாலி. குகனோட தலைநகரம் வந்து சிருங்கி பேரம். இது எப்படி ஞாபகத்துல வச்சுன்னா குகன் வந்து ஒரு சுருங்கி இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு ட்ரிக்குக்காக தான், ஒரு சின்ன அரசருங்கிற மாதிரி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிருங்கி பேரம். கிஷ்கிந்தவன் ஆண்டவன் வந்து வாலி. கிட்டுலாம் வந்து ரொம்ப வாழ்த்தனம் பண்ணிட்டே இருப்பாங்க, ரொம்ப வாழ்த்தனம் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கிஷ்கிந்தை ஆண்டவர் வந்து வாலி. அடுத்து இந்திரஜித்தை கொண்டவர் வந்து லக்ஷ்மணன். இந்திரஜித்துங்கிறது வந்து ராவணனோட பையன். இந்த இந்திரஜித்தை கொன்னவர் யாரு அப்படின்னா லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் தான் வந்து கொல்றாரு. இவங்க எப்படி கொல்றாங்க அப்படின்னா 14 வருஷம் வந்து தூங்காம இருந்து இந்த இந்திரஜித்தை வந்து கொல்றாங்க லக்ஷ்மணன். அடுத்து தேவ அசுர போர் பார்த்தீங்க அப்படின்னா 18 வருஷம் நடக்குது. ராமாயண போர் பார்த்தீங்க அப்படின்னா 18 மாசம் நடக்குது. மகாபாரத போர் பார்த்தீங்க அப்படின்னா 18 நாள் நடக்குது. 18 நாள் நடக்குது. அடுத்து செங்குட்டுவனோட வடநாட்டு போர் பார்த்தீங்கன்னா 18 நாழிகை நடந்தது. இது பார்த்தீங்க அப்படின்னா வரிசை டிசெண்டிங் ஆர்டர்ல வர மாதிரி இருக்கும். தேவ அசுர போர் 18 வருஷம், ராமாயண போர் வந்து 18 மாசம், அதுக்கடுத்து மகாபாரத போர் வந்து 18 நாள், செங்குட்டுவனோட வடநாட்டு போர் வந்து 18 நாழிகை நடந்தது. ராமன் முடிசூட்டி கொண்ட போது அரியணை தாங்கியவன் அனுமன். அரியணையை யாரு பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அனுமர் வந்து பிடிச்சிருக்காரு. அடுத்து உடைவாள் ஏந்தியவன் அங்கதன். உடைவாள் ஏந்தியவன் வந்து அங்கதன். வெண்கொற்ற குடை பிடித்தவன் பரதன். கொடை பிடிச்சது வந்து பரதர். வெண்கொற்ற குடையை பிடிச்சவங்க யாருன்னா பரதன். கவரி வீசியவர்கள் வந்து 2 பேர், லக்ஷ்மணனும் சத்ருகனனும். அடுத்து முடி எடுத்து கொடுத்தவர் வந்து சடையப்ப வள்ளலோட முன்னோர் தான் வந்து முடி எடுத்து கொடுத்துருக்காங்க. முடி சூட்டியவன் பார்த்தீங்க அப்படின்னா வசிஷ்டர், அவரோட ஆசிரியர் தான் வந்து முடி சூட்டியிருக்காரு. ராமரோட ஆசிரியர் தான் வந்து முடி சூட்டியிருக்காரு. கம்பர் தம் ராமாயணத்தை அரங்கேற்றிய இடம் வந்து திருவரங்கம். திருவரங்கம் வந்து நம்ம ஃபர்ஸ்டே பார்த்துட்டோம். அடுத்து வந்து ராமரோட தம்பிகள் பார்த்தீங்க அப்படின்னா பரதன், லக்குணன் வந்து சத்ருகனன். பரதன் வந்து கைகேயியோட பையன். லக்குணனும் சத்ருகனனும் பார்த்தீங்க அப்படின்னா சுமித்ரியோட மக்கள். இவங்க வந்து ராமனோட தம்பியர்கள் ஆவார். ராமனால் தம்பியராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட மூவர் யாருன்னா தம்பியராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் வந்து குகன், சுக்ரீவன், விபீஷணன். வீடணன் சொல்லுவாங்க. விபீஷணனை தான் வந்து வீடணன் சொல்றாங்க. குகன், சுக்ரீவன், வீடணன் இவங்கள இதெல்லாம் வந்து 1 மார்க்ல கேட்பாங்க. ராமனோட தம்பியர் வந்து 3 பேரு, தம்பியராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் வந்து 3 பேர். குகன், சுக்ரீவன், விபீஷணனை தான் வந்து வீடணன் அப்படின்னு சொல்றாங்க. விபீஷணனை வீடணன் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கம்பராமாயணத்தோட மேற்கோள்கள் பத்தி பார்ப்போம். இதெல்லாம் எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ட்ரிக் வச்சு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ராமர் பிறந்தது வந்து அயோத்தி. அதுல வந்து சோலையோட வளத்தெல்லாம் பத்தி சொல்லியிருப்பாங்க. தாதகு சோலை தோறும் செண்பக காடு தோறும். இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம்னா காடுலாம் வந்து வனவாசம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காடுங்கிறதுலாம் பாத்தீங்க அப்படின்னா கம்பராமாயணத்துல வருது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அந்த அயோத்தி நகரம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து செல்வம் வாய்ந்த ஒரு நகரம். அதனால எல்லோரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தாலே இல்லாரும் இல்லை உடையாரும் அப்படிங்கிற லைன்லாம் வந்து ராமாயணத்துல வருது. அப்புறம் வன்மை இல்லை ஒரு வறுமை இன்மையால். வன்மைங்கிறது கொடை, கொடையே கொடுக்க மாட்டாங்க யாருக்கும். ஏன் அப்படின்னா அங்க வறுமையே கிடையாது, அயோத்தி நகரத்துல வறுமையே இல்லை, அது ஏன் அதனால கொடை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த லைன்லாம் வருது பார்த்தீங்க அப்படின்னா ராமாயணத்துல வருது. அடுத்து ராமர் சீதை திருமணம் நடக்குது பார்த்தீங்களா? இருவரும் மாரிப்புக்கு இதயம் எய்தினர். ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி இதயம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இதெல்லாம் வந்து ராமர் சீதை திருமணத்தப்போ நடக்கிறது. அடுத்து இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்லிட்டு அனுமர் சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்று போய் நாளை வா. அடுத்து வஞ்சி என நஞ்சம் என வஞ்ச மகள் வந்தாள். இது வந்து பெண்ணை சொல்றதுனால இது ராமாயணத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பு ஆயினான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது வந்து உடம்பும் ஆயினான் அப்படிங்கிறது வந்து ராமர் அப்படின்னு சொல்றது வந்து ராமாயணத்துல வருது. கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் அங்கு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து கும்பகர்ணனை பத்தி சொல்றாங்க. இதுவும் வந்து ராமாயணத்துல வருது. கை வந்து பெருசா இருக்கு, கால் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுலாம் வந்து ராமாயணத்துல வருது. அன்றளந்த செந்தாமரை வென்றதம்மா, செந்தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சீதையை சொல்றாங்க. இது அடுத்து கம்பராமாயணத்தோட பாடல் வரிகள்லாம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாதுகு சோலை அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. சோலை, இந்த காடு தோறும் அப்படின்னு சொல்லிட்டு வரதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணத்துல இருக்கிற ஃபர்ஸ்ட் கோசல நாட்டில் பத்தி சொல்றாங்க. இந்த காடுலாம் எங்க இருக்கு அப்படின்னா அந்த ஆறை ஒட்டி இருக்கும். அதனால பாலகாண்டம் ஆற்று படலம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து ராமர் பிறந்தது வந்து அயோத்தியில, இந்த அயோத்தியோட ஆற்று படலத்தை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தண்டலை மயில் ஆட தாமரை விளக்கு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வருது. இது அந்த ஊரை பத்தி, ஊரோட பேர், அயோத்தியோட ஊரோட வளத்தை பத்தி சொல்றாங்க. தாமரை, தண்டலை, மயில்லாம் ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை பத்தி சொல்றாங்க. பாலகாண்டம் வந்து நாட்டு படலத்துல வருது. அடுத்து வன்மை இல்லையோர் வறுமை இன்மையால். வன்மைங்கிறது கொடை, கொடையே கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா அங்க வந்து ஒரு வறுமையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அயோத்தியை பத்தி சொல்றாங்க. இது பாலகாண்டம் நாட்டு படலத்துல சொல்றாங்க, கோசல நாட்டை பத்தி சொல்றாங்க. அடுத்து வெய்யோன் ஒளி தன்மேனியில் விரிசோதியின் மறைய, வெய்யோன் ஒளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது பாத்தீங்க அப்படின்னா அயோத்தியா காண்டம் கங்கை படலத்தை பத்தி சொல்றாங்க. கங்கை அப்ப ராமர் வந்து கங்கையை கடந்து போகும்போது அவனோட மேனில பாத்தீங்க அப்படின்னா வெய்யோன் பட்டு உள்ள போக முடியாம இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, வெய்யோன் அப்படிங்கிறது வெயில் வந்து உள்ள போகாத அளவுக்கு வந்து அவன் வந்து அவ்வளவு அழகா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதனால அயோத்தியா காண்டத்துல கங்கை படலத்துல இது வருது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
அடுத்து ஆழ நெடுந்திரையாறு கடந்திவர் போவாரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது பாத்தீங்கன்னா, ஆழ நெடுந்திரை ஆறு கடந்திவர் போவாரோ அப்படின்னா கங்கை ஆறை வந்து கடக்கும் போது சொல்றாங்க. அதனால அயோத்தியா காண்டம் கங்கை கான் படலத்துல வருது. ஆழமும் பெரிய அலைகளும் உடைய கங்கை ஆற்றை பரதன் முதலானோர் கடந்து செல்வார்களா, பெரிய ஆழமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கங்கையை நிறைய கடந்து போவார்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து உறங்குகின்ற கும்பகர்ணன். கும்பகர்ணனை வந்து சொல்ற போது உறங்குகின்ற அப்படின்னு ஆரம்பிக்குது பாத்தீங்களா, இந்த லைன்லயே ஆரம்பிச்சிருக்கு. அதனால கும்பகர்ணனை பத்தி சொல்றாங்க. யுத்த காண்டத்துல கும்பகர்ணனோட வதை படலம். யுத்த காண்டத்துல கும்பகர்ணன் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள எழுப்புறதுக்காக நிறைய இசை முழக்கம் செய்யறாங்க. அந்த சமயத்துல பாடுற பாட்டு தான் இது. யுத்த காண்டத்துல கும்பகர்ணன் வதை படலத்துல வருது. அடுத்து அன்னவன் வருது பாருங்க. அன்னவன் சொல்றதெல்லாம் வந்து அன்னவன் அமலன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ராமரை பத்தி சொல்றாங்க. இதுல யாரு சொல்றது, இது அன்னவன் சொல்றது வந்து குகன் சொல்றாரு. குகன் வந்து அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது வந்து ராமரை சொல்றாரு. அப்ப குகப்படலம், அயோத்தியா காண்டத்துல குக படலத்துல வந்து குகன் வந்து சொல்றாரு. அந்த இடத்துல இது. அடுத்து துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது அப்படின்னு சொல்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா குகன் வந்து சொல்றாங்க. இப்ப காட்டுக்கு போறாரு இல்லைங்களா, காட்டுல போயிட்டு துன்பப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு குகன் வருந்துறாரு. அந்த இடத்துல அயோத்தியா காண்டத்துல குகை படலத்துல இந்த லைன் வந்து பாடல் வரி வருது. அடுத்து இந்தனம் எனைய எண்ணெய்க்கார் அகில் ஈட்டதோடும் சந்தனம் குவித்து வேண்டும் அப்படின்னு சொல்றது வந்து இந்தனம் சந்தனம்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஆரண்ய காண்டத்துல சடாயு உயிர் நீத்த படலம். சடாயு வந்து இறந்ததுக்கு அப்புறம் விறகுலாம் வந்து வெட்டி கொண்டுட்டு வராரு. அதுதான் சந்தனம் கட்டை, இந்தனம் கட்டை, அதெல்லாம் இந்த கட்டையெல்லாம் கொண்டுட்டு வந்து அந்த வந்து சடாயு வந்து அவங்களோட இறுதி சடங்கு செய்யறதுக்காக வந்து ராமர் எடுத்துட்டு வராரு. அப்ப ஆரண்ய காண்டத்துல சடாயு உயிர் நீத்த படலம், சடாயு வந்து உயிர் நீத்த இடத்துல வந்து இந்த வரிகள் பாடல் வரிகள் வருது. அன்னது ஆம் இருக்கை நன்னி ஆண்டு நின்று அளவு இல் காலம் தன்னையே நினைத்து தோற்கும் சவரியை. சவரின்னு வந்திருக்கு பாத்தீங்களா, இந்த சவரின்னு வந்திருக்கிறது வந்து ராமாயணத்துல தான் சவரி வராங்க. ஆரண்ய காண்டத்துல சவரி பிறப்பு நீக்கு படலத்துல வருது. சவரி வந்து எந்த இடத்துல வந்திருக்காங்க அப்படின்னா ராமாயணத்துல ஆரண்ய காண்டத்துல சவரி பிறப்பு நீக்கு படலத்துல இந்த லைன் வந்திருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டு அவள் அன்பில் ஏத்தி அழுது இடி அருவி கண்ணல் மாண்டது என் மாய பாசம் அப்படின்னு சொல்றது சவரி தான் வந்து அந்த வரிகள் சொல்றாங்க. அந்த ராமரை நோக்கி உங்களை நான் ஆண்டுதோறும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், இப்ப பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் வந்து அழுது சொல்றதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சவரி தான். ராமாயணத்துல ஆரண்ய காண்டத்துல சவரி பிறப்பு நீக்கு படலத்துல இது வருது. அடுத்து அவா முதல் அறுத்த சிந்தை அனகனும் அறியும் வேந்தனும் உவா உற வந்து கூடும் உடுபதி இரவி ஓத்தார். இவங்க எப்படி சொல்றாங்க அப்படின்னா அனகன் சொல்றது வந்து ராமரை வந்து சொல்றாங்க. அனகன்ங்கிறது ராமரை தான் சொல்றாங்க.
அதனால இந்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு நம்ம இந்த லைன் வந்து ராமாயணத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது என்ன பொருள் அப்படின்னா, சீதையை தேடி வரும் ராம லக்குவரை கண்ட அனுமன் சுக்ரீவனை அழைத்து வந்தான். சுக்ரீவனை நண்பனாக ஏற்றுக்கொள்கிறான் ராமன். அப்ப சுக்ரீவனை வந்து நண்பராக ஏற்றுக்கிற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிட்கிந்தா காண்டம், கிட்கிந்தா காண்டத்துல வந்து சொல்றாங்க. கிட்கிந்தா காண்டத்துல தான் வருது. இது எப்படி ஞாபகத்துல வச்சுக்கலாம், கிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. ஸோ கிட்கிந்தா காண்டத்துல தான் சுக்ரீவன் வரான். கிட்கிந்தா காண்டத்துல தான் வந்து சுக்ரீவன் வராங்க. அப்ப கிட்ஸ்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த அனகன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ராமாயணத்துல வருது. அதனால இது வந்து ராமாயணத்துல வர வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா, மற்ற இனி உரைப்பது என்னே, வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார். இனி என்ன உரைக்கிறதுக்கு என்ன, சீதையை போய் மீட்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கிட்கிந்தா காண்டத்துல சுக்ரீவன் சொல்றாரு, இனி உரைக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, போய் சீதை. அடுத்த லைன் பாத்தீங்க அப்படின்னா, ஆழியான் அவனை நோக்கி. ஆழிங்கிறது கடல் இருக்கு இல்லையா, இலங்கை கடல். அதனால இலங்கை கடல் வர்றது பாத்தீங்க அப்படின்னா ராமாயணத்துல வருது. இது எங்க வருது அப்படின்னா யுத்த காண்டன் வீடணன் அடைக்கல படலத்துல வருது. வீடணன் விபீஷணன் இருக்காங்க பாத்தீங்களா. அடுத்த லைன் பாத்தீங்க அப்படின்னா குகனுடன் வருது பாத்தீங்களா. இதெல்லாம் வந்து ராமாயணத்துல வருது. அறுவர் ஆனோம், விபீஷணனோட தான் அவங்க வந்து 6 பேரா ஆகுறாங்க. அப்ப இந்த அறுவர் ஆனோம் அப்படின்னு சொல்லிட்டு வரதெல்லாம் பார்த்து ராமாயணத்துல தான் வருது. அறுவர் ஆனோம்ங்கும் போது விபீஷணனை பத்தி தான் சொல்றாங்க. இப்ப யுத்த காண்டம் வீடணன் அடைக்கல படலத்துல இந்த இது வரைக்கும் ராமாயணத்தை பத்தி ஃபுல்லும் பார்த்தோம். இந்த வீடியோ யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.